ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட பெயர் ரோஹித் வெமுலா. ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வந்து ஹைதராபாத் யூனிவர்சிட்டி உள்ள ஹாஸ்டல் வளாகத்தில் தூக்கிட்டு ம மரணம் அடைகிறார். இந்த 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 தற்கொலை தொடர்பாக வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு காரணம் வந்து ஏபிவிபி மாணவர்கள் தான். அவர்களுக்கும் ரோஹித் தலித் மாணவர் ரோஹித் வெமுலாக்கும் சண்டை. அதன் காரணமாக வந்து அப்போ துணைவேந்தராக இருந்த பண்டார தத்தாத்திரே வந்து இவருக்கு உரிய ஸ்காலர்ஷிப் வந்து அதாவது கல்வி உதவியை நிறுத்தி வைக்கப்பட்டு வைத்தார். அதன் காரணமாக அவர் படிக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு கட்டமைக்க கட்டமைக்கப்பட்டு நாடு முழுவதும் அது இடதுசாரிகளாலும் காங்கிரஸ்னாலும் ஏன் இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் கூட அந்த கேள்விகளை கேட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். பத்திரிகைகள் அன்னைக்கு அன்னைக்கு இருந்து ஒரு பத்திரிகைகள் தங்களுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி கட்டுக்கதைகளை நிறையா வெளியிட்டிருந்தார்கள். அதன் காரணமாக வந்து மிகப்பெரிய நெருக்கடி ஸ்மிருதி இரானி அப்போது வந்து இதாக இருந்தாங்க, மத்திய மனிதவளத்துறை அமைச்சராக இருந்தாங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்திருந்தார்கள். இது தொடர்பாக வந்து பாஜக சார்பாக குறிப்பிட போகும்போது அவங்க சொல்றாங்க வந்து ரோஹித் வெமுலா ஒரு தலித் இல்லை, அவர் தலித் இல்லைன்றது வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் கண்டுபிடித்ததன் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார் என்று அவர்கள் சொல்லப்படும் அந்த இது உண்மை யாரும் ஏற்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாரும் மறந்து விட்டுருப்பாங்க கிட்டத்தட்ட. இது தொடர்பாக வந்து காவல்துறை விசாரணைக்கு உத்தர உத்தரவிடப்பட்டது. இதெல்லாம் நடந்து காலங்கள் ஓடிவிட்டன. காலங்கள் ஓடிவிட்டன கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதற்குன்னா விசாரணை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் அரசு ஆட்சியில் மாறப்பட்டது, காங்கிரஸ் அரசு பதவியேற்றது. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் அந்த விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இதே காங்கிரஸை பற்றி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த விசாரணை அறிக்கையின் மூலமாக என்ன ரோஹித் வெமுலா ஒரு தலித் அல்ல அப்படின்னு சொல்லி அவர் நிறுவ ப்ரூவ் பண்ணுறாங்க. அதோடு சேர்ந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இதற்கும் பிஜேபிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்ற போது இது இந்த சமூக ஆர்வலர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அன்னைக்கு ராகுல் காந்தி அந்த தொடர்பாக வந்து அந்த அந்த கல்லூரி வளாகத்தில் ரெண்டு மாணவர்கள் சென்று இது இந்த கொலைக்கு மோடி தான் காரணம் என்று மண்ணைவாரி தூற்றினாரே, இன்று எந்த முகத்தோடு இவர் இதுக்கு கேள்வி கேட்பார் அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அன்னைக்கு ரோஹித் வெமுலா வச்சு எவ்வளவு அரசியல் நடந்தது என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். ரா நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அங்க கேம்பஸுக்கு போனாரு, அந்த குடும்பத்தை எல்லாம் போய் பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட ஒருத்தரை கேண்டிடேட்டாகவும் ஆக்கினார்கள். இவ்வளவு விஷயம் அந்த ஒரு நபரை வைத்து அன்னைக்கு அவ்வளவு அரசியல் ஆக்கப்பட்டது. அதை நாம் அனைவருமே அறிவோம். இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இது கிடையாது, அவர் வந்து ஒரு அந்த பட்டியலினத்தை சார்ந்தவரே கிடையாது அப்படி என்கிற மாதிரியாக இன்னைக்கு வந்திருக்கிறது தீர்ப்பு. அதாவது இன்னைக்கு போலீஸ் விசாரணையில அவங்க க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த க்ளோஷர் ரிப்போர்ட் என்னமோ வந்து பாஜக ஆட்சியில் வந்ததும் கிடையாது, இவங்க காங்கிரஸ் ஆட்சியில் தான் வந்திருக்கக்கூடிய ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட். அது இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது அந்த க்ளோஷர் ரிப்போர்ட். அப்ப இதை வைத்து கொண்டு இவ்வளவு நாள் இங்கு ஜாதி அரசியல் நடத்திய, இதை வைத்துக்கொண்டு அனைவர் மேலேயும் நீங்கள் குற்றம் சுமத்தியது இவ்வளோ நாள் இந்த வழக்குல வந்து ஏபிபி மேலையும் நீங்கள் இந்த வழக்கில் இணைத்து அவர்களையெல்லாம் குற்றவாளியாக்கி அவர்களையெல்லாம் நீங்கள் இப்ப அவமானப்படுத்தினீர்களே, இந்த இதற்கெல்லாம் இப்ப இவர்கள் மன்னிப்பு கேட்பார்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஒரு பட்டியலினத்தையே சாராத ஒருத்தரை கொண்டு போய் நீங்க பட்டியலினத்தவர் அப்படின்னு நீங்க சொல்லி இப்ப நீங்க வந்து இந்த பட்டியலின சமூகத்திற்கு நீங்க இன்னைக்கு ஒரு அநீதி இழைத்திருக்கிறீர்களா இல்லையா? அப்ப பட்டியலின சமுதாயம் அப்படின்னு சொன்னாலே அவர்கள் தாக்கப்படுவார்கள், அவர்கள் வந்து இவர்கள் இந்த கொலைதான் செய்வார்கள், இந்த மாதிரியாக அவமானப்படுத்துவார்கள், இவர்களால் இந்த பிரச்சனைன்னு நீங்க ஒரு விஷயத்தை இங்க கட்டமைச்சீங்களே, அப்ப பட்டியலின மக்களை நீங்கள் ஏமாற்றிருக்கிறீர்களா இல்லையா? இப்படி ஏமாற்றி ஒரு சமூகத்தையே இன்னைக்கு தூண்டிவிட்டு இன்னொரு சமூகத்திற்கு இடையில நீங்க ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நீங்க தூண்டி விட்டுருக்கீங்களே, இது வந்து ஒரு ஒரு மொ-, மொத்த ஒரு சமூகத்துக்குள்ளார ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தானே இன்னைக்கு காங்கிரஸ் அன்னைக்கு பார்த்தது. அப்ப இதெல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு வெறுப்பு பேச்சாகவோ ஒரு வெறுப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாவோ ஆகாதா? இப்ப சாதாரணமா ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தை பேசிவிட்டார் என்றாலே அது வெறுப்பு பேச்சு அப்படின்னு வெறுப்பு உடனே உருவாகிறது, மத பதற்றம் வருகிறது, இதனால எப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லக்கூடிய நீதிமன்றங்கள் இதை இப்ப கேள்வியாக எழுப்பணுமா வேண்டாமா? இது வந்து இன இது வந்து அட்லீஸ்ட் அது வந்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு பத்து பேர் பார்த்துருக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கலாம். ஆனா இது அப்படி இல்லை. நீங்க கட்டமைத்தீர்கள், இரண்டு சமூகங்களுக்கிடையே நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையவே நீங்க உருவாக்குனீங்க அதை வச்சு. அப்ப இவ்வளோ தூரம் நீங்க செஞ்ச உங்களுடைய வார்த்தைகளை நம்பி உங்களுக்கு பின்னாடி வந்த இந்த பட்டியலின மக்களை நீங்க ஏமாளியாக்கி முட்டாளாக்கி தானே நீங்க வைத்திருந்திருக்கிறீர்கள். அதானே இன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப இதற்காக போராடின இவ்வளவு பேரும், நான் இப்போ ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழகத்துல நடந்ததையும் நம்ம வச்சுப்போம். தமிழகத்துல பல செய்திகள் தொடர்ந்து இப்போ வந்துட்டு இருக்கு. ஆதி திராவிடர் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஹாஸ்டலுக்கு சரியானபடி நீங்க வந்து பணத்தை கொடுப்பதில்லை, அங்க வந்து சரியான சாப்பாடுகள் வழங்கப்படுவதில்லை, அவங்க சாப்பாட்டுக்கே கூட மளிகை கடையில எல்லாம் வந்து கடன் வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப ஏன் அதுக்கு எதிராக யாரும் இங்க போராட்டம் நடத்தல? இங்க இதுக்கெல்லாம் இந்த பட்டியலினத்திற்கான காவலர் நான் தான் சொல்லிட்டு இருக்காரு இந்த திருமாவளவன். அப்ப இவர் இதுக்கு எதுக்காச்சும் போராடி இருக்காரா இந்த மாதிரி எதிர ஏதாவது ஒரு விஷயத்திற்காக? இன்னும் சொல்ல போனா ஆஹ் நாங்கள் தீண்டத்தகாதவர்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படிங்கிற மாதிரியாக பேசினார் தயாநிதி மாறன். அப்ப தயாநிதி மாறன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவன்ட்ட போய் கேட்கும்பொழுது என்ன சொன்னார்? நான் அவரை சொல்லிட்டேன், நாங்கள் தோழமை சுட்டுதல் மூலமாக நான் சுட்டி விட்டேன் அப்படின்னாரு. அப்பையும் இவர்கள் நியாயம் பெற்று தரவில்லை.
ஆர் எஸ் பாரதி நாங்கள் போட்ட பிச்சையில் வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பேசினார் அன்னைக்கு. அப்ப நீ அப்ப அதை இவர்கள் கண்டித்து அன்னைக்கு வந்து அரசியல் க கண்டித்தார்களா? இல்ல அந்த பட்டியலின மக்களுக்காக இவர்கள் வந்து அன்னைக்கு ஏதாவது ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்தார்களா? அப்ப இந்த பட்டியலின மா மக்கள், பட்டியலினத்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து ஒரு சென்சேஷனலைஸா வைத்துக்கொண்டு அவர்களை வந்து நீங்கள் ஒரு ஓட்டு வங்கியாக மாற்றி வைத்துக்கொண்டு அவர்கள் அதுக்கு பேர்ல அந்த ஜாதி அரசியலை நீங்கள் செய்து இன்னைக்கு இந்த கட்சிகள் வந்து ஓட்டு வங்கியாக அவர்களை மாற்றிக்கொண்டு அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதானே இந்த ரோஹித் வெமுலா கேஸ்ல இருந்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அன்னைக்கு நீங்க இந்த காங்கிரஸ் ஒரு கேண்டிடேட் அவர்கள் குடும்பத்துல இருந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க என்னன்னு, பட்டியலின மக்களை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கிறோம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கள் பட்டியலினத்தையே சார்ந்தவர்கள் இல்லை அப்படின்னா நீங்க இப்ப பட்டியலினத்தவர்களுக்கு செய்திருக்கிற துரோகம் தானே அது.
அதோட உச்சகட்டம் ரோஹித் வெமுலா பற்றி தன்னோட மேனிஃபெஸ்டோலையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆஹ் அதை பத்தி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்களே. அப்ப இது எல்லாமே நீங்க வந்து ஒரு மக்களை வந்து நீங்கள் ஏமாற்றக்கூடிய ஒரு செயலை தானே நீங்கள் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அப்பாவி மக்களை ஏமாற்றி நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கீங்க. ஆமா, இப்ப இந்த ஜாதிகள் விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது சில விஷயங்களை நம்ம சீர்தூக்கி இங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு ஆஹ் நாடார் சமுதாயத்தை ஜாதிகள் அந்த ஜாதி இருக்கு. இப்ப அவர்கள் இப்ப அந்த சமுதாய மக்களுக்காக அப்படின்னு சொல்லி சில கூட்டமைப்புகளை வைத்திருக்கிறார்கள், கல்லூரிகள் தொடங்கி இருக்கிறார்கள். அதே போல செட்டி ஒவ்வொரு சமூகத்திற்கும் சரி. அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன, இப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி தலைவர்கள் ஏதாவது இதே போல வந்து ஒரு கல்லூரி கட்டுவதோ இல்லை அந்த மாணவர்களுடைய ஆஹ் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவோ ஆரோக்கியமான டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது செஞ்சிருக்காங்களா தமிழகத்துல? எடுத்து பாருங்க. இப்ப நாராயணகுரு தாழ்த்தப்பட்ட இந்த பட்டியலின மகத்திற்காக போராட்டம் நடத்தி போராடினார். ஆனா அவர் செஞ்ச போராட்டம் எப்படி இருந்தது? அவர்களுக்காக அவர் எத்தனை கல்லூரிகள் கட்டினார், அந்த சமூகத்தை எப்படி அவர் மேல கொண்டு வந்தார், அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா அது போல ஏதாவது இங்க இந்த திருமாவளவனோ இல்லை இங்க சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களோ ஏதாவது இன்னைக்கு இங்க செய்திருக்கிறார்களா? அவர்களை எப்படி இவர் வச்சிருக்காரு? நீ மத ஜாதியில இருந்து போய் பொண்ணுகளை தூக்கிட்டு வா, சரக்கு மெடுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களை எப்படி நீங்கள் வந்து ஒரு ரவுடிகளாகவும் அவர்களை நீங்க எப்படி சித்தரிச்சு நீங்க வச்சிருக்கீங்க?
சரக்கும் இருக்கு.
இவரே என்ன சொன்னார், நான் பேனருக்காக தான் இப்ப அங்க இருக்கேன், இல்லைன்னா வேற யாராச்சும் அங்க வருவாங்க அப்படின்னு. அப்ப இந்த மக்களை முழுவதுமாக அரசியலுக்காக ஒரு ஓட்டு வங்கிக்காக அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய நலனிற்கு எதையுமே இவர்கள் செய்யாமல், ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த அரசாங்க இந்த திராவிட அரசியல எப்படி இந்த பட்டியலின மக்களை இவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அதே நேரத்துல நாங்கள் இவ்வளவு இவ்வளோ செய்கிறோம் அப்படிங்கிற செய்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் வேங்கை வயலுக்கு எந்தவித வேங்கை வயல்ல செய்த குற்றவாளிகளுக்கு இப்போ வரைக்கும் நீங்க வந்து நீதி பெற்று தராத ஒரு அரசு தானே இன்னைக்கு இருக்கு.
அதுக்காக யாராவது இன்னைக்கு எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்காங்களா இங்க? அப்ப இதற்கெல்லாம் போராட்டம் நடத்தாதவர்கள் ரோஹித் வெமுலாவிற்கு மட்டும் பேசினாங்க. இதே போலதான் ஹத்ராஸ்ல போய் பண்ணாங்க. கடைசியா என்னாச்சு? அதுவும் இதே போல அதுக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது வந்துச்சு. அப்ப இன்னைக்கு எப் எப்படி வந்து சிறுபான்மையினர்கள் அப்படின்றத ஒரு காயின், ஒரு வேர்டை காயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களோ, பட்டியலின மக்களை இந்துக்களிடமிருந்து வேறு, இந்துக்கள் வேறு, பட்டியலின மக்கள் வேறு அப்படி என்பது போல அவர்களை பிரித்தெடுத்து அதை தனியாக ஒரு ஒரு சமுதாயத்தமாக கட்டமைத்து இவர்கள் எல்லாம் இவர்களுக்கு எதிரானவர்கள் தான் என்ற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தையும் இங்கு உருவாக்கி சமூகத்துல எப்பொழுதுமே ஒரு பதற்றத்தை வைத்து கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறதான் இத்தனை நாளும் நடந்து கொண்டிருந்த அரசியல் தான். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த ரோஹித் வெமுலா வழக்கு. அதை செய்து கொண்டிருப்பது இது காங்கிரசும் அதை தான் செய்து கொண்டிருக்கிறது, இந்த திராவிட கட்சிகளும் இதைத்தான் இத்தனை காலமாக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.